நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், பேனா தவறாக எழுதியதற்காக யாரும் ஒருபோதும் பேனாவை உடைப்பதே இல்லை சார். அப்பாவியான காகிதத்தைத்தான் கிழித்தெறிகிறோம். அப்படித்தான் யாரோ செய்த தவறுகளுக்கு சில நல்ல மனிதர்களைத்தான் சார் கிழித்தெறிவார்கள். இதான நிதர்சனமான உண்மை சார். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் லைஃப்பில் எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி அடைந்து கொண்டே இருப்பார்கள் சார். அவர்கள் ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு இருக்கும் சார். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கும். லக்னாதிபதி பலம் பெற்று லக்னமும் பலம் பெற்றிருக்கும். லக்னத்தை எந்த பாவகிரகமும் பார்வை செய்யாமல் இருக்கும் சார். அந்த லக்னாதிபதியும் அழகாக குரு பார்வையில் அமர்ந்திருப்பார். அது மட்டுமல்ல, அந்த ஜாதக கட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் பலம் பெற்றிருக்கும் சார். அது மட்டுமல்ல, அந்த ஜாதகத்தில் கர்மஸ்தானம் சொல்றோம் பாருங்க, தசம கேந்திரம், தொழில் ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதி சொல்றோம் இல்லையா, அந்த வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி உச்சாதாரையிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் சார். அது மட்டுமல்ல, முக்கியமாக ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு வியாஜியத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஆறாம் இடம் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கும் சார் அந்த ஜாதக கட்டத்துல. அப்படி அமர்ந்து இவர்களுக்கு அந்த தசா காலெல்லாம் வந்து விட்டதே என்றால் இவர்கள் எடுக்கும் காரியங்களிலெல்லாம் வெற்றி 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 வாகை சூடாமல் இவர்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் ஓடும் சார் இவர்களுக்கு சார். அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்தோம்னாக்கா உங்க ஜாதக கட்டத்துல முக்கியமாக லக்னாதிபதியும் லக்னம் எந்த விதத்திலும் பாதிப்பு அடைந்தே இருக்கக்கூடாது சார். அப்படி அமர்ந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து பலம் பெற்று லக்னமும் நன்றாக அமர்ந்து பத்தாம் வீட்டதிபதியும் பதினோராம் வீட்டதிபதியும் பலம் பெற்றிருக்கணும். அதற்கடுத்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானாதிபதி பலம் இழந்திருக்கணும் சார். அதற்கு ஒரு உதாரண ஜாதகம் சொல்கிறேன் பாருங்க சார். இப்பொழுது நீங்க கன்னி லக்னம் வைங்க. கன்னி லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதியாக அந்த புதன் வருவார். அந்த பத்தாம் வீடு தொழில் ஸ்தானாதிபதி கர்ம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கன்னி லக்னத்திற்கு மிதுன ராசியா வரும் பத்தாம் வீடு. அந்த பத்தாம் வீட்டு அதிபதி கன்னி ராசியில் உச்சதாரையில் இருக்காருன்னு வைங்க.
அதற்கடுத்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி, கன்னி லக்னத்திற்கு லாபஸ்தானாதிபதி கடகராசியா வரும். அந்த கடகராசியினுடைய அதிபதி பாருங்க, ரிஷப ராசியில் உச்சதாரில் அமர்ந்திருப்பார் சார் அந்த சந்திரன். இந்த அமைப்பு ஓகேவா? அதற்கடுத்து ஆறாம் இடம் சொன்னோம் இல்லையா? அப்ப இந்த கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசி, அந்த கும்ப ராசியினுடைய அதிபதி சனி பகவான் பாருங்கள் மேஷ ராசியில் நிச்சதாரில் அமர்ந்திருப்பார் சார். இந்த அமைப்பு நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல இந்த விதிப்படி நான் சொல்லும் விதிப்படி கிரக அமைவு பெற்றிருந்தால் நீங்கள் நிச்சயமாக பட்டம், பதவி, உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் இந்த கிரகங்கள் அமர்ந்து அந்த தசா காலமும் வந்துவிட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். எடுக்கும் காரியங்களில் வெற்றி, பட்டம் பதவியெல்லாம் இவர் தேடி வரும் சார். இவர் தேடி போ போக வேண்டிய அவசியமே இல்லை. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் இந்த விதிப்படி கிரகங்கள் அமர்வு பெற்றிருக்கா பாருங்க. அப்படி அமர்வு பெற்றால் நீங்கள் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். இது ஒரு ஜெய யோகம் அர்த்தம். இதுக்கு பேர் வெற்றிகளை குவிக்கும் யோகம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளராக திகழ்வீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.